அதுல ஒரு அங்கம் சிக்ஷை. ஒலிகளினுடைய ஒலி, ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் கிளம் கம் கணபதியே வர வரத அப்படின்னு மந்திரம் சொல்றோமா இல்லையா? அந்த ஓம் ஸ்ரீம் கிரீம் கிளீம் இந்த ஒலிகள்லாம் எதை, எந்த இந்த ஃப்ரீக்குவென்சி நமக்கு என்ன பலன்களை கொடுக்கிறது என்பதை சொல்லக்கூடியது சிக்ஷை. அடுத்து கல்பம், நாம் பின்பற்ற வேண்டிய சடங்குகள் எல்லாம் எந்த வழிமுறைப்படி செய்ய வேண்டியது என்று குறிப்பிடக்கூடியது கல்பம். வியாக்கரணம், இலக்கணங்களை பற்றி சொல்லக்கூடியது வியாக்கரணம். சந்தோபிதம், சந்தங்கள், நாட்டியங்களுக்கு அடிப்படையான சந்தங்களினுடைய இயல்புகளை பற்றி சொல்லக்கூடியது. நிருத்தம், நாட்டியக்கலையை பற்றி சொல்லக்கூடியது. ஜோதிடம், கிரகங்களினுடைய அமைப்பை வைத்துக்கொண்டு நடக்க.